வணக்கம் மாணவர்களே, 10ஆம் வகுப்பு கணக்கு அளவியல் பயிற்சி 7.1இல் இன்று மூன்றாம் சம் பார்ப்போம்ப்பா. ஓர் உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் மற்றும் நீளம் முறையே 16 சென்டிமீட்டர் மற்றும் 13 சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர் எனில் உருளையின் மொத்த புறப்பரப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் ஒரு என்னது நமக்கு உள்ளீடற்ற உருளை. சரியாப்பா? இப்போ இங்கேருந்து உள்ளீடு இருக்கிறதுனுடைய ஆரம் ஸ்மால் ஆர், வெளியே இருக்கிறது கேபிட்டல் ஆரா? சரியா? இப்போ கேபிட்டல் ஆர் தான் நமக்கு கொடுத்துட்டாங்க 16 சென்டிமீட்டர். இந்த சைடு இருக்கிறது என்னது உயரத்தை தான் இங்கே நீளம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா உயரம் வந்து 13 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஸ்மால் ஆர் வேணும். சரியா? இந்த கேபிட்டல் ஆர் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 16. அதுக்கடுத்து அதனுடைய தடிமன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க 4. இதுலேருந்து இதை நம்ம கழிச்சிட்டா ஸ்மால் ஆர் கிடச்சிடுமாப்பா? அப்படின்னா 12. 12ங்கிறது தான் ஸ்மால் ஆருடைய மதிப்பு. இப்போ உள்ளிட்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு தான் நமக்கு கேள்வி. அதுக்கான formula 2 pi bracket r plus r bracket r minus r plus h சதுர அலகுகள். சரியாப்பா? இப்போ மதிப்பை பிரதிடும். 2 பெருக்கல் பையோட மதிப்பு 22/7 ப்ராக்கெட் ஆருக்கு 16 ப்ளஸ் 12, அடுத்து ப்ராக்கெட் 16 மைனஸ் 12 ப்ளஸ் உயரம் 13 ஈக்குவல் டு 2 பெருக்கல் 22/7 பெருக்கல் இது ரெண்டு என்னடமா பெருக்குன்னா 28. அடுத்து பெருக்கல், இது எல்லாமே பெருக்கலை தான் இருக்குது. சரியாப்பா? இப்போ 4 4 16 12 கழிச்சு 4 4 3 கூட்டினா 17. இப்போ இது ஏழாம் எப்படி வச்சுக்குமாமா? ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழா 28. சரியாப்பா? இப்போ இங்கே பாருங்கள், இது நமக்கு என்ன வருது 40. சரி, இதை கூட்டினா 88 பெருக்கல் 34. இது எல்லாத்தையும் நமக்கு பெருக்குன்னு என்ன ஆன்சர் வருதுன்னா 2994 சதுர சென்டிமீட்டர். என்ன சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்றதுலாம் ரொம்ப ஈஸி தான்ப்பா. ஃபஸ்ட்டு கேபிட்டல் ஆர் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கடுத்து உலையின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலாவில் பிரதியிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக முடிச்சிடும். தேங்க்யூம்மா.